அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர் வந்திருந்தாருங்க. ஆஸ் யூஷுவல் வரும்போதே ரொம்ப குதூகலமா வந்தாரு. என்ன சகோ விஷயம் கேள்விப்பட்டீங்களா அப்படின்னாரு. என்ன விஷயம் ப்ரோ அப்படின்னு. அதாங்க அந்த தேர்தல் கள நிலவரம் அப்படியே மாறிடுச்சு தெரியுமா? எப்படி மாறிடுச்சு? இது admk வர்சஸ் டிஎம்கேன்னு மாறிடுச்சுங்க தேர்தல் களம். இன்னும் இது கூட தெரியாம இருக்கீங்க இல்ல அப்படின்னு யார் சொன்னது? நான் போங்க சோசியல் மீடியால எல்லாரும் சொல்லி நிற்கிறாங்க சகோ, இது கூட தெரியாம இருக்கீங்களே அப்படின்னாரு. சரி ப்ரோ, அத களம் மாறிடுச்சுன்றீங்களே, எப்ப மாறிச்சுன்னு கேட்டேன். அதாங்க இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடிங்க இந்த தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் மும்முரமா போயின்னு இருக்குது இல்லையா, அதுல இப்பதான் டகால்னு மாறிச்சு அப்படின்னாரு. சரியா வந்து மாட்டிக்கினார் அப்படின்னு நினைச்சீங்க. அப்போ அந்த 4 நாளைக்கு முன்னாடி இந்த தேர்தல் கள நிலவரம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டேன். அவசர அவசரமா வாய விட்டாரு. என்னங்க பாஜக வர்சஸ் டிஎம், ஆஹா சொதப்பிட்டமே அப்படின்னு பாதியில நிறுத்திட்டார். நாங்க சொல்ல வந்ததை சொல்லி முடிங்க. பாஜக வர்சஸ் திமுக இப்படித்தான் கள நிலவரம் இருந்தது 4 நாளைக்கு முன்னாடி, இப்ப டகால்னு மாறிடுச்சு, இதைத்தானே நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு நண்பர் பதிலே சொல்லல. அப்போ ஆரம்பத்திலேருந்து நான் இதானே சொல்லிட்டு வந்தேன். நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் இதான் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி பாஜக தான் வந்து இங்க ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருக்கின்றது, அதிமுக வந்து கொஞ்சம் அப்படி சைட்லைன் ஆகி கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொன்னப்பெல்லாம் நீங்க அதை ஒத்துக்கல. ஏன் இன்னைக்கு கள நிலவரம் மாறிடுச்சுன்னு சொல்றாங்களே, அவங்களே 4 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் it is bjp versus டிஎம்கேன்னு சொன்னாங்களா? வாயை திறக்கல. இப்ப என்ன திடீர்னு எங்கேருந்தோ கண்டுபிடிச்ச மாதிரி களம் மாறி விட்டது, இந்த களம் 28ல அவருக்கு பதிலாக இவர் வந்துக்கிறாருன்னு ஏதோ மெகா சீரியல் மாதிரி அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா அப்படின்னு எக்கு தப்பா மாட்டிக்கணுமே அப்படின்னு நண்பர் ஒரு சங்கடத்துல நெளிய ஆரம்பிச்சார். இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. கள நிலவரம் மாறிடுச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்றீங்க? பாருங்க, பாஜகல இருந்து இங்க இருந்து ஒருத்தர் அங்க போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு அதிமுக பக்கம். ஏங்க ஒருத்தர் இங்கேருந்து அங்க போனதுனாலேயே வந்து கள நிலவரம் மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா, அப்போ ஒவ்வொரு கட்சியிலேருந்தும் ஒவ்வொரு கட்சிக்கு போவது அப்படின்றது அதுவும் தேர்தல் காலத்துல ரெகுலரா நடக்கிற விஷயம்தான். அப்போ அதை வச்சுலாம் வந்து டக்கு டக்குன்னு என்ன ஒரு நாளைக்கு 27 தடவை மாறிட்டு இருக்குமா கள நிலவரம்? ஆளாளுக்கு எதையோ ஒண்ணு அடிச்சு விட வேண்டியது. எல்லாருக்கு பின்னாடியும் ஒரு அஜெண்டா இருக்கலாம், அண்ட் ஆக்சிஸ் டு கிரைண்ட் இருக்கலாம். ஸோ இதையெல்லாம் நம்ம யோசிக்கணும். சரி, இன்னைக்கு அந்த கள நிலவரம் மாறிடுச்சுன்னா முந்தானேத்து என்ன இருந்தது அப்படின்ற உண்மையான கள நிலவரம் பத்தி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டுப்பா, கிளீனா வாட்ச் பண்ணின்னு எந்த களம் எண்ணுல யார் போட்டி போடுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனா அன்றைக்கு அதை சொல்லாம இன்னைக்கு இதை சொல்லும் போதுதான் கேள்வி எழுகிறது. கரெக்டு தானே நான் கேட்கறது?
என்ன இருந்தாலும் தோல்வியை ஒத்துக்க மாட்டார் இல்லையா நண்பர். அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்தாரு. சரி சகோ, நீ என்னதான் முட்டு கொடுத்தாலும் இதுக்கு முட்டு கொடுக்க முடியாது அப்படின்னாரு. பாருங்க, முட்டு கொடுக்கறது என் வேலை கிடையாது. நீங்க ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கும் போது அதுக்கு ஒரு கவுண்டர் ஆர்கியூமெண்ட் அதை வைக்கிறது தான் என்னுடைய வேலை. இதுக்கு உங்ககிட்ட சரியான ஆன்சர் இருந்தாலோ இல்லை இன்னொரு கவுண்டர் இருந்தாலோ சொல்லுங்க. மற்றபடி முட்டு கொடுக்குறேன்னா என்கிட்ட சொல்லாதீங்க, அது எனக்கு தேவையும் இல்லை அப்படின்னு. சரி, இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? annamalai அவர்கள் ஐஐடில படிச்சாராம், ஐஐஎம்ல படிச்சாராம், அது என்னவோ சொல்றாங்க பர்சன்டைல்னு. எனக்கெல்லாம் வந்து பர்சன்டேஜ் தான் தெரியும் சகோ, 99.4 அப்படின்னு என்னென்னவோ சொல்றாங்க. அப்பேர் கொத்தவர் நாங்க ஒன்றுக்கு மேற்பட்ட நாமினேஷன் ஃபைல் பண்ணலாமா? அது என்னவோ ஜுடிஷியல் பேப்பரா, அப்புறம் நான் ஜுடிஷியல் பேப்பரா, இதெல்லாம் வந்து அப்ஜெக்ஷன் சொன்ன உடனே பாருங்க நாங்க இதோ ஒண்ணு குத்துக்கிறோம் அதோ ஒண்ணு குத்துக்கிறோம்னு எடுத்து விடுறாங்க. இதெல்லாம் நியாயமா சகோ? அவ்வளோ பட்சவர் இதெல்லாம் வந்து செய்யலாமா? தப்பு இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் உங்க கையில இருக்குது அப்படின்றதுக்காக நீங்க என்ன ஒன்னா பண்ணுவீங்களா அப்படின்னாரு. ப்ரோ, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒண்ணு மட்டும்தான் வச்சிருக்கணும் அப்படின்றது சட்டம் இருந்தால் இவர் 2 வச்சிருக்கார் 3 வச்சிருக்கார் நாமினேஷன் பேப்பர் அப்படின்னா அது தப்பு. ஆனா சட்டப்படி 4 செட் ஆஃப் நாமினேஷன் ஃபைல் பண்ணிருக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது இதுல எங்க தப்பு வந்தது? இது ஏதோ annamalaiக்காக புச்சா சட்டம் கொண்டு வந்துக்கிறாங்க மோடின்லாம் நினைக்காதீங்க. காலங்காலமா இந்த சட்டம் இருக்குது. அதே மாதிரி எத்தனையோ வேட்பாளர்கள் இப்படித்தான் வந்து ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னொன்னு தெரியுமா, இந்த அங்கீகாரம் பெற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கட்சி சார்பா இவர் தான் வேட்பாளர், நமக்கு வந்து பேப்பர்ல வர லிஸ்ட்டுங்க, இந்த கட்சி சார்பா இந்த தொகுதியில இவர் போட்டியிட போகின்றார்னு. ஆனால் மாற்று வேட்பாளர் அப்படின்னு அதே கட்சி சார்புல ஒருத்தரை ஃபைல் பண்ண வச்சிருப்பாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? என்ன சகோ இப்படிலாம் சொல்றீங்க? ஆமையா, எதுக்காகன்னா ஒருவேளை ஏதாவது காரணங்களால் இந்த ஒரிஜினல் வேட்பாளருடைய வேட்பு மனு அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அப்ப அந்த கட்சிக்கு அங்க ஆளே இல்லாம போயிடக்கூடாதுல்ல. அதனால அந்த மாற்று வேட்பாளர் டகான் பாத்தீங்களா அதோ இவர் இருக்காரு அப்படின்வாங்க. இதுவும் அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சலுகை, இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்ட சலுகை. இப்ப சொல்லுங்க, எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி இந்த மாற்று வேட்பாளர்கள் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, ஏன் ஃபைல் பண்ணும் போதே ஒழுங்கா பண்ண தெரியாத? எதுக்காக இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட நாமினேஷன் அப்படின்னு ப்ரொவிஷன் கொண்டு வந்தாங்க? அப்ப கட்சிகள் அன்னைக்கே சொல்ல வேண்டியதானே, ஒரு நாமினேஷன்னா ஒண்ணுதான், அதுக்கு மேலாம் இருக்கக்கூடாது, அந்த சட்டத்தை திருத்துங்க அப்படின்ட்டு ஆட்சியில இருந்த யாருமே சொல்லவே இல்லையே. ஈவன் எதிர்கட்சியா இருக்கிற புள்ளி கூட்டணி கூட அந்த ஆப்ஷனை எடுங்க அப்படின்னு கேட்கல. அப்புறம் நீங்க என்ன கடந்து குச்சின்னு இருக்கிறீங்க?
இது எப்படி இருக்குன்னா, எதுக்கெடுத்தாலும் அவர் இன்ஜினியரு, அவர் வந்து ஐஐஎம் படிச்சாரு, இது தெரியாதா அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லுவான், அவனும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அங்கே வந்து ஒரு சீனியர் மோஸ்ட், அவரு சாதாரண கிளர்க்கா சேர்ந்து இன்னைக்கு ஒரு சூப்பர் லெவலுக்கு வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தலகணம் அதிகம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவருக்கு ஆஃபீஸரா வந்துக்கிறாரு. எதுக்கு எடுத்தாலும் அதனால குறை சொல்லிக்கினே இருப்பார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு தடவை அந்த அதிகாரி வந்து அவர் பையனுக்கு ஏதோ காத்தாடி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். அவர் என்ன பண்ணிக்கிறாரு, இவரு உள்ள போகும்போது அவரை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, சோமு இங்க காத்தாடி எங்க விற்கும் அப்படின்னு. அவர் எல்லாத்தையும் அட்ரஸ் சொல்லிட்டு வந்துட்டு வெளில வந்து சொல்றாரு, பெரிய ஐஏஎஸ் ஆபீசரா, இங்க காத்தாடி எங்க விற்குன்னு கூட தெரியல, இவன்லாம் என்னத்த ஐஏஎஸ் படிச்சு வந்தான்னு எனக்கு தெரியல. நீங்க ஐஏஎஸ் படிக்கிறதுக்கும் காத்தாடி எங்க விற்குதுன்னு தெரியறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? சொல்ல போனா இந்த நாமினேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, இதை ப்ரிப்பேர் பண்றதுக்குன்னே கட்சியில சில பேர் இருப்பாங்க. சில நேரங்களில் அவர்களையும் மீறி ஒரு சில தவறுகள் நடந்து விடலாம் அப்படின்றதுக்காகத்தான் 4 செட். அதுலயும் அந்த ஃபைல் பண்றவங்க எல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஒரு செட்டுல பண்ணதை அப்படியே காப்பி பேஸ்ட் அப்படின்னு பண்ண மாட்டாங்க. அதாவது ரொம்ப சுகுரா இருக்கவங்க ஒவ்வொன்னுத்தையும் ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன்னா காப்பி பேஸ்ட் அப்படின்னா அதுல இருக்க மிஸ்டேக் இதுல அப்படியே தானே வரப்போகுது. ஸோ ஒவ்வொரு ஐட்டமா பார்த்து செக் பண்ணிட்டு வரும்போது ஒரு நாமினேஷன்ல மிஸ் ஆனது கூட இன்னொரு நாமினேஷன்ல கண்ணில் படலாம். ஸோ இப்படி எல்லாம் சின்சியரா வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் நாமினேஷன் இவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதுல கையெழுத்து போடுறது தான் அவர் வேலை. அவர் இந்த டீட்டெயிலாம் கேட்பாரு, இந்த சொத்து விவரம், கடன் விவரம், கேஸ் விவரம் இதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் மொத்தமாக கொடுத்துருவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. அதாவது ஏதாவது ஒரு குறை சொல்லணும். இப்போ annamalai அவர்களை பத்தி குறை சொல்றதுக்கு இவங்களுக்கு வேற எதுவும் கிடைக்கல. அதனாலதான் பாத்தீங்களா ஒன்றுக்கு மேற்பட்ட நாமினேஷன் ஃபைல் பண்ணார் அப்படின்னு ஒரு கோஷத்தை கிளப்பி நிற்கிறாங்க. சரி, ஒவ்வொருத்தர் கட்சியிலையும் ஒவ்வொருத்தரும் எத்தனை நாமினேஷன் ஃபைல் பண்ணாங்க அப்படின்றத லிஸ்ட் கொடுங்க, அதுக்கப்புறமா இந்த விவாதத்தை மேல வச்சுக்கலான்னு. அதுக்கப்புறம் நண்பர் ஓடியே போயிட்டாருங்க. இன்னைக்கு வந்து கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காருங்க வடசென்னை பகுதிகளில். அப்போ யாரோ ஒரு இளைஞர் அவர்கிட்ட கேள்வி கேட்க வந்திருக்காரு. இந்த மாதிரி எங்க பகுதிகளெல்லாம் மழை வெள்ளம் வந்தப்போ நீங்க எல்லாம் எங்க போனீங்க, அப்பெல்லாம் வரவே இல்லை, இப்ப மட்டும் வரீங்க அப்படின்னு. கரெக்ட், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இதே கேள்வியை தான் வந்து நம்ம எல்லாரும் கேட்டுனுக்கிறோம். இன்னைக்கு நேரத்து இல்லை, காலங்காலமா இந்த கேள்வியை கேட்டுனுக்கிறோம். அண்டு பெரும்பாலான தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு நமக்கு சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே தொகுதி பக்கம் வருதில்லை போல இருக்குது. அதுல தப்பு நம்ம யார் மேல சொல்றதுங்க? தொகுதிக்கு அடிக்கடி வரவங்க, தொகுதியில இறங்கி வேலை செய்யறவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஓட்டு போடுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ராதாபுரம் தொகுதியில அந்த எம்எல்ஏ, admk எம்எல்ஏ அவர் பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துடைய நலத்திட்டங்கள் என்ன கொண்டு வராரோ அதை தவிர்த்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு அந்த கைடெல்லாம் கொடுக்கறது, நோட் புக்ஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் அந்த இந்த கோழி, ஒரு கோழி 7-8 குஞ்சுகளோட ஒரு அட்டைப்பட்டியில கொடுத்து அதை வளர்ப்பதற்கு அங்க இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வது இப்படின்னு நிறைய பண்ணிட்டு வந்தாருங்க. எந்த ஒரு திருவிழா, பண்டிகை, காது குத்து அப்படின்னாலும் நேரா ஆஜராயிருவார் எம்எல்ஏ. ஆனா 2021 தேர்தலில் மக்கள் என்ன பண்ணாங்க? தோக்கடிச்சாங்க. இப்படி தொகுதியிலேயே இருக்கவங்க, தொகுதி மக்களோட பழகிறவங்க, தொகுதி மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யறவங்க, இவங்களெல்லாம் தோக்கடிச்சா அப்போ எலெக்ஷன்ல நிக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? என்ன செஞ்சாலும் தான் இவரை மாதிரி தான் தோக்கடிக்க போறாங்க, அதுக்கு என்னத்துக்கு நான் செய்யணும், எலெக்ஷன் போது வந்தா போதும், அப்ப செலவு பண்ணா போதும் அப்படிதானே எல்லாரும் நினைப்பாங்க. அப்ப அவங்கள நினைக்க வைக்கிறது யாரு? நாம தானே. திருப்பி திருப்பி அவங்கள வரல வரலன்னு குறை சொல்லியிருந்தா. இப்போ மத்திய சென்னை தொகுதியில வினோத் செல்வன் அவர்கள் போட்டியிடுகின்றார். அவர் பாத்தீங்கன்னா அந்த மழை வெள்ள காலத்துல அந்த பகுதி முழுக்க தெரு தெருவா இறங்கி வேலை செஞ்சார். இன்னைக்கு தயாநிதி மாறன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அதை பண்ணீங்களா இதை பண்ணீங்களா அப்படின்னு. சரி, ஒரு எம்பியாக இல்லாட்டாலும் எம்எல்ஏவாக இல்லாட்டாலும் அந்த பகுதி மக்களுக்கு இறங்கி வேலை செஞ்சார்ல வினோத் செல்வன், அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்களா பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அடுத்த 5 வருஷம் கழிச்சு நீங்க வந்து கேள்வி கேட்டீங்கன்னா கேள்வி கேட்கறது யாருக்குமே தகுதி கிடையாது. செய்யறவங்களுக்கு தான் நம்ம ஓட்டே போடுறது கிடையாது, வராதவங்களுக்கு தானே ஓட்டு போட்டுனுக்கிறோம். அப்புறம் எதுக்கு செய்யணும்? பார்ப்போம் ரிசல்ட் என்னதான் வருது அப்படின்னு. இந்த கச்சத்தீவு பிரச்சனை ஒரு மிகப்பெரிய நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு வராங்க பாஜக, நல்லாவே தெரியுது. இது நாள் வரைக்கும் வந்து திமுக தான் அந்த நெரேட்டிவை செட் பண்ணுவாங்க. ஒருவேளை வியூகம் அமைப்பாளர் இல்லாததுனாலயோ என்னவோ தெரியல, ரொம்பவே லேகிங்னு சொல்லணும். இந்த கச்சத்தீவு இதுக்கு பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கறாங்க, நாங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீசருக்கு எத்தனையோ வேலை இருக்கும்போது இவர் வந்து ஆர்டிஐல அனுப்புவாரா, அவங்க உடனே அந்த பதிலெல்லாம் எத்தனையோ வருஷத்து ரெக்கார்டெல்லாம் தேடி பிடிச்சி கொடுப்பாங்களாம். அப்ப கூட அந்த தகவல்கள் பொய்ன்னு அந்த காங்கிரஸ் ஆதரவாளரால சொல்ல முடியும். எப்படி இவ்வளவு சீக்கிரம் கொடுத்தாங்கோ அப்படின்னு. அடுத்தது காங்கிரஸ் தரப்புல இருந்து தான் வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்திருக்கின்றது. திமுக தரப்புல எப்படி எதிர்க்கிறதுன்னு தெரியாம இன்னும் அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் வரல போல இருக்குது அவங்களுக்கு. காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஏன் இந்த பிரச்சனையை எடுக்கிறீங்க அப்படின்றாங்க. ஆனா ஒண்ணுங்க, காங்கிரஸ் வந்து அந்த விஷயத்துல ரொம்ப கன்சிஸ்டன்டா இருக்காங்க. இந்த இன்கம் டாக்ஸ் விஷயம் எடுத்தாலும் இப்ப ஏன் எடுக்கிறீங்க அதான் கேக்குறாங்க. இந்த இடி ரெய்டுனாலும் இப்ப ஏன் ரெய்டு விடுறீங்க இப்படிதான் கேட்பாங்க போல இருக்குது. எதுலையுமே ஐயோ நாங்க எதுவுமே செய்யல, நாங்க ரொம்ப நல்லவங்க, யோகியங்க, ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீடு அப்படின்லாம் சொல்லவே இல்லை. இப்ப ஏன் செய்யற, இப்ப ஏன் செய்யற, இதைத்தான் கேட்டுக்கிறாங்க. எப்ப செஞ்சா என்ன, இதுதான் என்னோட கேள்வி. இதுக்கு ஏதாவது நேரங்காலம் இருக்குதா? எலெக்ஷன் வரும்போது வந்து அப்போ ஒண்ணு செய்யுங்களேன், அப்ப எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னா இனிமே யாரும் தெருவில் ஹெல்மெட் போட்டு போல அப்படின்னா பிடிக்கூடாது, லைசன்ஸ் இல்லைன்னா பிடிக்கூடாது கேட்கலாமா? இப்ப ஏன் செய்றீங்க தேர்தல் நேரத்துல? அப்ப குடிமகனும் கேள்வி கேட்கலாம்ல, ஏன்னா கட்சிக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குதா? நாங்களும் கேட்போம். அப்ப கேட்டா என்ன கேனத்தனமா கேட்கறேன்னு சொல்றீங்களா? அதே மாதிரிதான் கட்சிகளை பார்த்து குடிமகன்களும் கேள்வி கேட்கின்றார்கள். எப்ப செஞ்சா என்ன?
தப்பு பண்ணியிருந்தா தண்டனை அனுபவிக்க போறீங்க, அது கோர்ட்ல போயிட்டு நீங்க ஃபைட் பண்ணுங்க. ஏங்க உங்ககிட்ட தான் ஏகப்பட்ட லாயர் இருக்காங்கல்ல, அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல், இந்த மாதிரி பெரிய பெரிய வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. உங்களுக்கு ஃபைட் பண்றதுக்குன்னே இருக்காங்க அவங்க. அப்புறம் நீங்க ஏன் பயப்படுறீங்க? எங்களுக்கு யார் இருக்காங்க? சரி, காங்கிரஸ் எதிர்க்கிறார்கள் அப்படின்னா என்னால புரிஞ்சுக்க முடியுது. திமுக நான் சொன்ன மாதிரி அவங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தப்போ அங்க இருந்தது பிரதம மந்திரியாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இந்திரா காந்தி அவர்கள். இங்க 74ல முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் அவர்கள். அதுலயும் அந்த RTI information என்ன சொல்லுது அப்படின்னா, அதை கொடுப்பதற்கு முன்னாடி இங்க இருந்த முதலமைச்சருடன் கன்சல்ட் பண்ணிட்டு தான் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த தகவல் கூறுகின்றது. இது பாஜகவுக்கு ரொம்பவே ஒரு பெரிய சான்ஸா போயிடுச்சு. இவங்க எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னு. இதுல பாஜக ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், மறைந்த தமிழக முன்னாள் பாஜக தலைவர், அவரு வந்து இதை எதிர்த்து குரல் கொடுத்தார், கேஸ் எல்லாம் போட்டதா கூட அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, ரைட், அப்ப கொடுத்தது கொடுத்தாச்சுங்க. இப்போ வேற கட்சி ஆட்சியில இருந்தது அப்படின்னு சொன்னா கூட, இல்ல இல்ல நாங்கள் அழுத்தத்துக்கு உட்பட்டோம், அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க, இல்லைன்னா நாங்க எதிர்ப்பு தெரிவித்தோம், அவங்க அதை கேட்கவே இல்லை, இதுக்காகத்தான் மாநில சுயாட்சி வேணும்னு சொல்றோம் அப்படின்னு ஏதாவது ஜாங்கிரி பிரிஞ்சிருக்கலாம். சொல்ல முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா அப்புறம் ஏன் இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சு நிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். எமர்ஜென்சி காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்க, மிசாவை எதிர்த்ததால் நாங்கள் வந்து ஆட்சியை இழந்தோம்னு சொல்லுவாங்க. ஆனா திமுக ஆட்சியில் இருந்த காலகட்டத்திலும் பல நூறு பேர் மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஷா கமிஷன் ரிப்போர்ட் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும். அவங்க ஜனவரி 31 வரைக்கும் ஆட்சியில் இருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னு பார்த்தா ஆச்சரியமா இருந்தது. எப்படிங்க மிசாவை எதிர்த்தவர்கள் எப்படி மிசால கைது பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு அப்கோர்ஸ் இந்த கேள்வியே கூட யாரும் கேட்டதில்லை இது வரைக்கும். அப்பதானே பதில் வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடத்துல இருக்காங்க திமுக. அதுல அதிமுக இப்ப பூந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக தலைவர்கள் ஒரு சிலர் கச்சத்தீவை தாரை வார்த்தது தமிழர்களுக்கு செய்த துரோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்னன்னா, ஒரு சில அதிமுக ஆதரவாளர்களே, அது அப்பப்போ அவங்க மாறினாலும் எப்பவும் அதிமுக அப்படின்னு சொல்லிப்பாங்க, அவங்களும் சரி, ஒரு சில காங்கிரஸ்காரர்களும் சரி, இப்ப என்ன ஒரு லைன் ஆஃப் டிஃபென்ஸ் எடுக்கிறாங்கன்னா, கச்சத்தீவு இன்சிக்னிபிகண்ட், அதனால ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது, அதை கொடுத்து புட்டு அதுக்கு பதிலாக அந்த வெஜ் பேங்க் அப்படின்னு நிறைய அந்த மீன் வளம் இருக்கக்கூடிய பகுதியை இந்தியா பெற்றுக்கொண்டது, மேட்டர் ஓவர் அப்படின்றாங்க.
இப்ப கேள்வி என்னன்னா, கச்சத்தீவை விட அதிக மீன் வளம் உள்ள the so called veg bank இதை நம்ம வாங்கிக்கின்னு தான் கொடுத்தோம்னு சொன்னா, அப்ப நம்ம தமிழக மீனவர்கள் கச்சத்தீவு நமக்கு வேணும் அப்படின்னு இன்னி வரைக்கும் குரல் கொடுத்து வருவது ஏன்? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. அடுத்தது, அது டோட்டலி இன்சிக்னிபிகண்ட், 1.9 கிலோமீட்டர்ஸ் தான் அது, அதை வச்சு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னா கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு குரல் கொடுப்பது ஏன்? அட்லீஸ்ட் தேர்தல் வாக்குறுதிகள். இதுதான் என்னுடைய கேள்வி. இன்னைக்கு சொல்றாங்களே கச்சத்தீவு அப்படின்றது இன்சிக்னிபிகண்ட், தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னா, அப்ப இதே சட்டமன்றத்துல ஜெயலலிதா அவர்கள் திமுகவை தெரிக்க விடவில்லையா அந்த கச்சத்தீவு விஷயத்துல? எதுக்காக வந்து யூஸ்லெஸ் பீஸ் ஆஃப் லேண்ட், அதுக்காக வந்து ஜெயலலிதா அவர்கள் குரல் கொடுக்கணும்? சரி, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி திமுகவை கார்னர் பண்றதுக்கு. பாஜகவுக்கு மட்டும் இல்ல, அதிமுகவுக்கும் இது சரியான ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஜெயலலிதா அவர்கள் அன்னைக்கு அந்த அளவுக்கு தீப்பொறி பறக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க சட்டமன்றத்தில். பாத்தீங்களா, அன்றைக்கே அம்மா அவர்கள் சுட்டி காட்டினார்கள் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு இந்த திமுக முட்டு குத்துன்னு வராங்க. அப்ப பாஜக எதிரி அப்படின்னா நாங்க திமுகவுடன் இணைவதற்கும் தயாராக இருக்கின்றோம் அப்படின்றத சூசகமாக சொல்றாங்களோ? இதுல இப்ப ஏன் இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க, இத்தனை நாளா என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கேக்குறாங்களா? அவங்களுக்கு நான் ஒரே ஒரு கவுண்டர் கொடுக்குறேன். தேர்தல் வாக்குறுதியில மட்டும்தான் அந்த கச்சத்தீவை மீட்போம் அப்படின்றது வருது. ஏன் உங்களுக்கும் தேர்தல் வரும்போது மட்டும்தான் அந்த கச்சத்தீவு தெரியுமா? அதுவும் அந்த வாக்குறுதியில மட்டும்தானே? முழுமையா படிக்காத தலைவர்களே தேர்தல் வாக்குறுதி முழுசா படிக்கிறது கிடையாது. அதுல போடுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கச்சத்தீவு ஞாபகம் வருமா? மற்ற நேரத்துல என்ன பண்ணீங்க? 10 வருஷம் பாஜக ஆட்சியில் இருந்ததே என்ன செஞ்சது அப்படின்னு கேக்குறாங்க. 10 வருஷம் காங்கிரசும் திமுகவும் தான் 2004ல இருந்து 14 வரைக்கும் ஆட்சியில் இருந்தது. அப்ப என்ன பண்ணீங்க? ஒண்ணும் பண்ணல. கச்சத்தீவை மீட்போம்னு மட்டும் நம்ம சொல்லிப்போம். ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மறந்து விடுவோம். இதுல அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டுக்கிறாரு, பாருங்க, அந்த 10 வருஷத்துல 840 மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர், இவளை கைது பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாருங்க. மோடி அவர்கள் ஆட்சியில் இருந்த இந்த 10 வருட காலத்தில் எத்தனை மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள்னு அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியுமா? அது சரி, சீமான் அவர்களுக்கு என்னதான் தெரியும்னு நினைச்சுக்கிறீங்க? எதை பத்தியும் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் பாட்டுக்கு வாயில வடை சுட்டுக்கினே போயிட்டே இருப்பார். சரி, இன்னைக்கு இலங்கை அரசாங்கம் வந்து தமிழக மீனவர்களை தாக்குகின்றது, கைது செய்கின்றது அப்படின்னு சொல்றாங்களே, சொல்ல போனா இந்திய எல்லைக்குள்ள வந்து அவங்க கைது செய்வது கிடையாது, இலங்கை கடற்பகுதிக்குள் நுழைகின்றார்கள் அப்படின்ற காரணத்தால் தான் கைது செய்யப்படுகின்றார்கள். இது எல்லாருக்குமே தெரியும்.
அவர்களுக்கு எதிர்ப்பு எங்கிருந்து வருது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த செய்தியை பாருங்க. இலங்கை மீனவர்கள், இல்ல நம்ம மீனவர்கள் மீன் பிடிக்க போகின்ற பகுதி அது வந்து இலங்கை மீனவர்கள், தமிழ் மீனவர்கள் அவங்க வந்து மீன் பிடிக்க வருகின்ற பகுதி. அவங்க எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி போராட்டம் நடத்துகின்றார்கள். தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்க பகுதியில வந்து மீன் பிடிக்க கூடாது அப்படின்னு. என்ன அண்ணே சீமான் அண்ணே தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு அவங்க தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ நீங்க தமிழக மீனவர்களுக்காக குரல் கொடுப்பீங்களா, இல்ல தொப்புள் கொடி உறவான இலங்கை தமிழ் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பீங்களா? என்ன பண்ண போறீங்க? இதுக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டதான் பதில் இருக்குமா? கேட்டா இந்த ரெண்டு பக்கமும் ரெக்கையை தூக்கிட்டு என்னடா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போவாரு அவர். அவர்கிட்ட எல்லாம் அவன் போயிட்டு கேள்வி கேட்க முடியுமா? ஆனா இன்றைக்கு இங்கு நம்ம மீனவர்களுக்காக குரல் கொடுக்கின்ற மற்ற கட்சிகள் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.